ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் 6/6/2025 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி, சித்திரை நட்சத்திரம், வரியான் நாம யோகம், வணிசை கரணம், பின் பத்திரை கரணம், சித்த யோகம், சமநோக்கு நாள், சுபமுகூர்த்த நாளாகும். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் உயர்வு உண்டாகும். ரிஷபம் சிந்தனைகள் பெருகும். மிதுனம் தோல்விகள் ஏற்படக்கூடும். கடகம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்மம் லாபகரமான நாளாகும். கன்னி பெருமை உண்டாகும். துலாம் நன்மையான நாளாகும். விருச்சிகம் பாசம் அன்பு உண்டாகும். தனுசு முயற்சி திருவினையாக்கும். மகரம் சாதனை படைப்பீர்கள். கும்பம் கோபம் உண்டாகும். மீனம் உயர்வான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நலங்களும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.